Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இப்பொழுது இறுதியாக ஒரு வார்த்தையை கொடுக்க வந்துள்ளேன். நடந்ததை எல்லாம் மறந்துவிட்டு உன் எதிர்காலத்தை உன்னோடு யார் துணையாக இருக்கப் போகிறாரோ அவர் உன் கனவில் காட்டி உன் வாழ்க்கையை அவரோடு நான் இணைத்து வைக்கப் போகிறேன். எல்லாம் நடந்துவிட்டது என்று வருத்தப்படாமல் அதையெல்லாம் ஓரமாக ஒதுக்கி வந்துவிட்டு நான் கூறுபவரை உன் மனதார ஏற்றுக்கொள். இப்பொழுது உன்னோடு வாழ துடித்து கொண்டிருக்கும் அவர் மனதில் இருக்கும் காரியங்களை இப்பொழுது நான் புட்டு புட்டு வைக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது கெட்டது என்று ஆயிரம் நடந்திருந்தாலும் முடிந்தது முடிந்ததுதான். இனி அதை பற்றி பேசி எந்த பயனும் இல்லை. உன் வாழ்க்கையில் இப்பொழுது என்ன நடக்கப் போகிறது? எதிர்காலம் எப்படி இருப்பாய்? எதிர்காலம் உன்னுடைய வாழ்க்கைக்கு சந்தோஷமாக அமையப் போகிறதா? எதிர்காலத்தில் உன் கரம் கோர்த்து உன்னோடு வாழ்வது யார் என்று அத்தனையும் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகிறாய். உன் மனதில் இருக்கும் காயங்கள் அத்தனையும் இன்று ஆற்றப்பட்டு விட்டது. இன்று உன்னை தேடி வரப்போகும் ஒருவர் தான் உன் எதிர்கால உறவாக இருக்கப் போகிறார். அவர் மனதில் உன் மீது எத்தனை அன்பு இருக்கிறது தெரியுமா? என்னென்ன நினைத்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? உன் வாழ்க்கையில் நடந்த கசப்பான அனுபவங்களை நீ மறக்கும்படி உன் வாழ்க்கையை சந்தோஷமாக அமைத்து கொடுக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். யார் எல்லாம் உன்னை எனக்கு எதிராகவே பேசி உன் மனதை காயப்படுத்தினார்களோ அவர்களுக்கு முன்னால் உன்னை வாழ வைத்து காட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். நீ நினைத்த வாழ்க்கையை நினைத்தபடி அல்லாமல் அதற்கு மேலாக அமைத்து கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். எத்தனையோ இன்னல்களில் வாழ்க்கையே நரகமாகி விட்டது என்று வாழ்ந்து வரும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க காத்திருக்கிறார். நாள் எல்லாம் உன்னை உன் வாழ்க்கையை நினைத்து சோகமாக நினைத்து வாழும்படி செய்யப் போகிறார். உன்னை தலையில் வைத்து கொண்டாட தயாராக இருக்கும் அவரை கரம் பிடிப்பாயா? நீ இத்தனை தூரம் நான் சொல்லியும் உன் மனம் ஏன் கேட்கவில்லை? உன்னை வேண்டாம் என்று உதறி போனவர்களை நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையில் நரகமாக்கிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையை சொர்க்கமாக்க வேண்டும் என்று காத்திருக்கும் இவரை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை நல்ல பாதையில் நீ அமைத்துக்கொள். இனியாவது புத்திசாலித்தனமாக நீ இருப்பாய் என்று நான் நினைக்கிறேன். நான் எதிர்பார்ப்பது எனக்காக செய்வாயா? வாழ்நாள் முழுவதும் கண்ணீர் விட்டது இன்றோடு முடிந்துவிட்டது. உன்னுடைய நரக வாழ்க்கை இன்றோடு முடிந்துவிட்டது. இன்று மாலையில் இருந்து உனக்கான சொர்க்க வாசல் திறக்கப்பட்டு விட்டது. அந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு நீ வாழப்போகிறாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.